நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. ஈவன் நம்ம பர்த்டே கூட பாருங்க, ஜென்ம நட்சத்திரம் வர நாள்ல தான் நிறைய பேர் கொண்டாடுவாங்க. ஏன் அப்படின்னா ஜென்ம நட்சத்திர நாள்ல தான் நாம இந்த பூமிக்கு வந்த நாள். அதனால அவ்வளோ சிறப்பானது இந்த ஜென்ம நட்சத்திரம். பஞ்ச அங்கங்கள்ல மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா இந்த ஜென்ம நட்சத்திரம் தாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த ஜென்ம நட்சத்திரம் தான் நம்மளோட குண நலன்களையும் நம்மளோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளையும் தீர்மானிக்கிறதுல மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அப்ப இவ்வளோ சிறப்பான இந்த நட்சத்திரங்களுக்கான பலனை நம்ம வரிசையா பார்ப்போம். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. அதாவது அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது பாதங்கள். ஒரு நட்சத்திரம் எடுத்துக்கிட்டா நாலு பாதங்கள்ங்க. அந்த மாதிரி ஒரு ராசிக்கு ஒன்பது பாதங்கள்ங்க. மொத்தம் நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்ப இந்த நட்சத்திரங்களை பத்தி நம்ம வரிசையா வந்து ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நம்ம தெளிவா பார்க்கலாங்க. மகம் நட்சத்திரத்தை பத்தி பார்ப்போங்க. மக நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல பத்தாவது நட்சத்திரங்க. அஸ்வினி, மகம், மூலம் இது மூணும் கேதுவோட நட்சத்திரம். கேதுவோட நட்சத்திரத்துல இரண்டாவது நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா மகம் நட்சத்திரங்க. இந்த மகம் நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் எல்லாமே அப்படியே முழுமையா சிம்ம ராசியில இருக்குங்க. சிம்ம ராசி அதிபதி சூரிய பகவான்ங்க. அப்ப இந்த மகம் நட்சத்திரக்காரங்க கிட்ட சூரியன் பிளஸ் கேது காம்பினேஷனோட குணநலன்கள் இருக்கும். அது மட்டும் இல்ல, மகத்துல பிறந்தா ஜகத்தை ஆளலாம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இது உண்மையா? எல்லா மகத்துல பிறந்தவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஜகத்தை ஆண்டுருவாங்களான்னு கேட்டாங்க. அதாவது ஒரு ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா அதுல ஒரு லீடரா வந்து பாத்தீங்கன்னா இந்த மகம் நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க ஜாதகத்துல லக்னம், லக்னாதிபதி, சூரியன், செவ்வாய் இந்த மாதிரியான கிரகங்கள், அரச ராஜ கிரகங்கள்னு சொல்லுவோம். இந்த கிரகங்கள் எல்லாம் வலிமையா இருந்துச்சுன்னா கட்டாயம் மகத்துல பிறந்தவங்க ஜகத்தை ஆளலாம் அப்படிங்கிறது உண்மைதாங்க. ஆஹ் ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது தலைமை பண்புக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்கக்கூடியது. தலைமை லீடர்ஷிப் குவாலிட்டினாவே அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து சூரியன் தாங்க. அந்த சூரியனை வந்து ராசிநாதனாக கொண்ட நட்சத்திரம் வந்து இந்த மக நட்சத்திரம். அதனால ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி ஆகட்டுங்க, ஒரு தைரியம், தன்னம்பிக்கையோட செயல்படுறது, எது யாரு தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் ஒரு தட்டி கேட்கக்கூடிய ஒரு குணம், மனசுல பட்டதை அப்படியே வெளிப்படையா பேசக்கூடிய ஒரு குணம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்பவே இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நினைத்ததை நினைச்ச மாதிரி முடிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா கேதுவோட ஆதிக்கமும் இவங்களுக்கு கொஞ்சம் கேதுவோட ஆதிக்கமும் இருக்கிறனால ஒரு ச ஒரு கனவு உலகுல ஏதாவது ஒண்ணு யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க.
அதே மாதிரி இவங்களை பேசி யாராலையுமே ஜெயிக்க முடியாதுங்க. ஏன்னா கேது ஞானக்காரனுங்களா, நிறைய அறிவு இருக்கும் இவங்களுக்கு, ஞானம் அதிகமா இருக்கும். அதாவது படிப்பு அறிவுங்கிறத விட ஞானம் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமா இருக்கும். அதனால இவங்களை பேசி ஜெயிக்கிறது அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும் அப்படிங்கிற வெறி வந்து இவங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருக்கும். அது வெறி மட்டும் கிடையாதுங்க, அதை வந்து சாதிச்சும் காட்டக்கூடிய தன்மை இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் பாசமாவும் அன்பாவும் நடந்துக்குவாங்கங்க. ஆனா அந்த பாசத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம் ஒரு ஆளுமையா தான் வந்து அவங்களுக்கு காட்ட தெரியும். சாஃப்டா அப்படிங்கிறது காட்ட தெரியாது அவங்களுக்கு. ஆஹ் எல்லாத்துக்கிட்டையும் வந்து எல்லாத்துக்கிட்டையும் போய் கை கட்டி வேலை செய்யறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காதுங்க. ஒண்ணு இருந்தா வந்தா ராஜாதான் ராஜாவா தான் வருவேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எந்த இடத்துல இருந்தாலும் இவங்க வந்து அந்த மெயின் பொறுப்புல இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனாலேயே முக்கால்வாசி இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போறது அப்படிங்கிறது பெருசா செட் ஆகாதுங்க. அரசாங்க உத்தியோகத்துல வேணா நான் பார்த்த வரைக்கும் நிறைய மகம் நட்சத்திரக்காரங்க இருக்காங்க. மீதியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சீக்கிரம் சீக்கிரம் ஆரம்பத்துல அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போனாலும் கூடிய சீக்கிரம் வந்து ஓனா பிசினஸ் ஆரம்பிச்சு நிறைய பேர் வந்து பாருங்க ஆஹ் மக நட்சத்திரக்காரங்க பிசினஸ் மேன்ஸா இருக்கிறதுக்கு தான் வந்து அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. உள்ளத உள்ளபடி அப்படியே பேசுவாங்க. மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு சுத்தமா வந்து தெரியவே தெரியாதுங்க. அந்த அளவு ஒரு வெள்ளை உள்ளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, இங்க ஓப்பன் ஹார்ட்டட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருப்பாங்கங்க. தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். ஆஹ் குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக நாட்டம் இவங்களுக்கு வரும். ஏன்னா கேது வந்து ஆன்மீகத்துக்கான கிரகம். அதனால ஒரு வயசுக்கு மேல பாருங்க நிறைய ஆன்மீக நாட்டம் இவங்களுக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி பிறரை வந்து தான் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஆஹ் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு நினைச்சிட்டா கூட அவங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் இவங்க செஞ்சு கொடுப்பாங்க. பிறருக்கான இவங்க அடங்கவே மாட்டாங்க. இவங்களை வந்து அன்பால மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா கட்டுப்படுத்த முடியும். ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு உகந்த நாள் கிடையாதுங்க. மிக முக்கியமா ஞாயிற்றுக்கிழமைகள்ல முக்கிய விஷயங்கள் செய்யறதை தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. நிறைய டிராவல் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட ஒரு பாரம்பரிய தேடல் அப்படிங்கிறது அதிகமா இருக்குங்க. ஆன்மீக தேடல் அதிகமா இருக்கும். இந்த மகம் நட்சத்திரம் அப்படின்னாவேங்க குலதெய்வ தோஷம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வத்தை ப்ராப்பரா இவங்க வழிபாடு பண்ணணுங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய மக நட்சத்திரக்காரங்களுக்கு பாருங்க குலதெய்வமே தெரியாம போயிருது. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து குலதெய்வத்தை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு குலதெய்வ வழிபாடை வந்து ரெகுலரா பண்ண பண்ண இவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. யாரு இந்த மக நட்சத்திரத்துல பிறப்பாங்க அப்படின்னா போன ஜென்மத்துல யாரு உணவு சம்பந்தப்பட்ட தொழில், நீர் சம்பந்தப்பட்ட தொழில், ஒரு ஆசிரியராகவோ இல்ல ஒரு ஜோதிடராகவோ இருந்தாங்களோ, இதுல சைக்காலஜிஸ்ட் மாதிரி அடுத்தவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறவங்களா இருந்தாங்களோ அவங்க தான் இந்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா மகம் ஜென் மகம் நட்சத்திரத்துல பிறப்பாங்கங்க. நல்ல சாமர்த்தியசாலிங்க, தெய்வம் தெய்வ பக்தி அதிகம் உள்ளவங்களா இருப்பாங்க.
வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணி வாழணும்னு நினைப்பாங்க. நிறைய பல துறை மல்டி டிசிப்ளினரின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி பல துறை ஞானம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். உண்மைக்கு புறம்பா ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா, சட்டத்துக்கு புறம்பா ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை கட்டாயம் இவங்க தட்டி கேட்கக்கூடிய தன்மை இருக்கும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பயப்படவே மாட்டாங்க. இது தப்பு தான் தப்பு தான் சுட்டி காட்டக்கூடிய தன்மை உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இதனாலேயே இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மக நட்சத்திர பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னா, கொஞ்சம் கோபகுணம் இருந்தாலுங்க ஒரு கருணை உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்கங்க. ஆஹ் மனசுல வந்து பாத்தீங்கன்னா எந்த வெஞ்சன்ஸும் இருக்காதுங்க. எதுவா இருந்தாலும் வெளிப்படையா பேசிடுவாங்க. குடும்பத்தை நல்லா கேரிங்கா பாத்துக்குவாங்க. அடுத்தவங்களுக்கு வந்து கஷ்டம்னு வரும்போது பிரதிபலன் பாராம உதவக்கூடிய ஒரு உன்னதமான குணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகம் நட்சத்திர பெண்களுக்கு இருக்குங்க. நிறைய மக நட்சத்திர பெண்கள் அரசியல்வாதிகளாகவோ இல்ல வந்து ஒரு அரசாங்க உத்தியோகத்திலேயோ இல்ல ஒரு மருத்துவராகவோ நிறைய பேர் இருக்கிறாங்க. அடுத்து இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய முதல் திசை அப்படின்னா கேது திசைங்க. இந்த கேது திசைங்கிறது ஏழு வருஷம். இப்ப மகம் நட்சத்திரத்தோட மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த மாதிரிதான் இந்த கேது திசை வரும். அடுத்து ரெண்டாவதா வரக்கூடிய திசை சுக்கிர திசைங்க. இது வந்து இருபது வருட காலங்கள். அடுத்து மூன்றாவதா வரக்கூடிய திசை அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய திசைங்க. அதாவது ஆறு வருஷம் சூரிய திசை. அப்படிங்கும்போது இந்த ஆறு வருட காலங்கள், அதுவும் சூரியன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ ஒரு அருமையான இடத்துலயோ கேந்திர திரிகோணங்கள்ல இருந்தாங்கன்னா இந்த ஆறு வருட காலங்கள் இவங்க வந்து வாழ்க்கையில ஒரு உச்ச நிலைமைக்கு போவாங்க. ஒரு அட்டகாசமான ஒரு சூப்பரான ஒரு நிலைமைக்கு போவாங்க. ஆனா சூரியன் வந்து பாவாதிபதியா இவங்களுக்கு இல்லாம இருக்கணும். அடுத்து சந்திரன் பாத்தீங்கன்னா பத்து வருஷங்க. செவ்வாய் பகவானோட ஆட்சி காலம் ஏழு வருஷம் இவங்களுக்கு. ராகு வந்து பதினெட்டு வருஷங்க. இதுதான் இவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள். அப்ப இவங்க வணங்கக்கூடிய தெய்வங்கள் என்ன, மரங்கள் வளர்க்க வேண்டிய மரங்கள் என்ன, இப்படிங்க முக்கியமான விஷயங்களை வரிசையா பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் இவங்களுக்கான தேவதை அப்படின்னா யாரு வழிபாடு பண்ணா இவங்களுக்கு நல்லா இருக்கும்னா சுக்கிரன் வழிபாடு ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி ஆலமரம், கொஞ்ச நேரம் ஆலமரம் வந்து நம்ம தனியா இடம் எடுத்து வளர்த்த முடியாது. அதனால கொஞ்சம் ஆலமரத்துக்கு அடியில கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர்றது, ஆலமரம் காத்து வாங்குறது, ஆலமர குச்சிகளை வந்து எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டுல வச்சு வச்சுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாங்க. அடுத்து உங்களுக்கான பூ அப்படின்னா மல்லிகை பூ. மகம் நட்சத்திரம் வரனால ஒரு மல்லிகை செடி வாங்கி ஒரு தொட்டியில வச்சாவது நீங்க வந்து வளர்த்துறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பா உங்களோட பிறந்த மாதத்துல தமிழ் மாதத்துல வரக்கூடிய இந்த மகம் நட்சத்திரத்தன்னைக்கு இதை செஞ்சீங்கன்னா ரொம்பவே சிறப்பா இருக்கும். உங்களுக்கான விலங்கு அப்படின்னா எலிங்க. எலி நம்ம வளர்த்த முடியாது, இருந்தாலும் விநாயகர் கோவில்ல இருக்கக்கூடிய அந்த எலியை வந்து விநாயகரோட சேர்த்து வணங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னா கீரை வகைகள்ங்க. எல்லா விதமான கீரை வகைகளும் உங்களுக்கான உணவு. இதை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம கீரை உணவுகளை அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணும் போதும் குறிப்பா உங்க ஜென்ம நட்சத்திரம் பண்றதுனால தானம் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களுக்கான பழங்கள் அப்படின்னா மாம்பழம், மாங்காய் இந்த மாதிரி உணவுகளை தானம் பண்றதும் எடுத்துக்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பலகாரம்னா அதிரசம்ங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா அந்த அதிரசம் வந்து டொனேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கோங்க. அந்த வந்து உங்களுக்கு வந்து ஒரு காரிய சித்தியை வந்து கொடுக்குங்க. உங்களுக்கான வெற்றி சின்னம் உங்களோட லோகோல உங்க ஆபீஸ்ல எல்லாம் என்ன மாதிரியான சின்னங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னா ஊஞ்சல் இருக்கு பாத்தீங்களா, ஊஞ்சல் சின்னம், ஆலமரம், அதே மாதிரி உங்க முன்னோர்களோட படம், உங்க பித்ருக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட படத்தை உங்களோட ஆபீஸ்லயோ உங்களோட விசிட்டிங் கார்ட்லயோ வந்து வச்சுக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர், விராலிப்பட்டியில இருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரரும் திருவெண்காடுல இருக்கிற ஸ்வேதரணேஸ்வரரும் உங்களுக்கான நட்சத்திர கோவிலுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்க ஆண்டாள் கோயில், திருத்தங்கல்ல இருக்கக்கூடிய கோவில், திருவலங்காடுல இருக்கக்கூடிய கோவில், இது மூன்றும் உங்களோட அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள்ங்க. அடுத்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடங்கள், அதாவது மிக முக்கியமான ஒரு இன்டர்வியூ போறேங்க, ஒரு முக்கியமான விஷயங்களை பத்தி பிசினஸ் ட்ரிப்பை பத்தி நான் வந்து பேச போகணும் அப்படின்னா ஒரு ஆறு குளம் இருக்க ஏரியாவுக்கு போயிட்டு நீங்க அதுக்கப்புறம் அந்த ட்ரிப்புக்கு போனீங்கன்னா அது உங்களுக்கு வந்து சாதகமா முடியுங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ivory colour, ash colour, light blue colour, இந்த மூணு கலரும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கலர்ஸுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு, நாலு, ஏழு, இந்த நா மூன்று எண்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள். உங்களுக்கான நீங்க வழிபட வேண்டிய சித்தர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கும்பகோணத்துல இருக்கக்கூடிய சிவ வாக்கிய சித்தரோட வழிபாடு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தையும் ஒரு நல்ல ஞானத்தையும் கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம ஜென்ம நட்சத்திரத்துக்கான பலனை பார்த்தோங்க. ஜென்ம நட்சத்திரம் மட்டும் இல்லைங்க, இன்னும் இன்னும் ரெண்டு நட்சத்திரங்கள் சேர்ந்து நம்ம வாழ்க்கையோட தலையெழுத்தை வந்து தீர்மானிக்கிறதுல மிக முக்கிய பங்கு வகிக்குது. என்னென்ன அப்படின்னா விதி, மதி, கதி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம், அது மட்டும் இல்லாமல் நம்ம லக்னம் நிற்கிற நட்சத்திரம், நம்ம லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரம் தாங்க நம்மளோட நம்மளோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், நம்மளோட தலையெழுத்தை தீர்மானிக்கிறதுல இது மூணு மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்கள் லக்ன புள்ளி மேஷத்தில் பரணி நட்சத்திரத்திலேயோ உங்கள் லக்னாதிபதியான செவ்வாய் பகவான் போய் ஒரு பூரம் நட்சத்திரத்திலேயோ நின்னார் அப்படின்னா இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான குணங்களும் உங்களுக்கு இருக்கும். அதனால இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது மூன்றோட ஆளுமை தன்மையும் உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். இன்னும் நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Deivega thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.